Hi guys, welcome to our channel A S T K. நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா புடலங்காய் வறுவல். அதுக்கு மொதல் ஒரு புடலங்காய் எடுத்து மேலே வெள்ளையாட்டிருக்கும் அதெல்லாம் சீவிக்கோங்க. பிறகு அதை ரவுண்டாக வெட்டி உள்ளே விதையெல்லாம் இருக்கும் அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு நம்ம பாத்திரத்தை எடுத்து வச்சு அதில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி, கலருக்காக கொஞ்சமாக காஷ்மீரி வத்தல் பொடி சேர்த்துருக்கோம். கூடவே கொஞ்சமாக மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இது விரசியாச்சு. இது கூடவே நம்ம வெட்டி வச்சுருந்தோம்ல புடலங்காய், அதை இது கூட நம்ம சேர்த்து விரசிக்கலாம். மசாலா வந்து புடலங்காய் வளத்துலேயும் பிடிக்கிற மாதிரி நல்லா விரசி விட்டுக்கோங்க. இது வந்து நம்ம ஒரு அரை மணிக்கூர் இல்லை ஒரு மணிக்கூர் நல்லா ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் மசாலா நல்லா எல்லா இடத்துலையும் பிடிக்கும். இப்போ அரை மணிக்கூர் ஆயிடுச்சு. நம்ம இப்போ எண்ணெய் சட்டியில் போட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்சிட்டோம். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.